உதயமானது பிரம்மாண்ட கூட்டணி. திமுக அதிமுகவுக்கு குடைச்சல் கொடுக்கும் கூட்டணி. 2026இல் பீகார் மாடலா? சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்திகள். சமீப காலமாகவே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற குரல் தமிழகத்தில் கேட்க தொடங்கியிருக்கு. அதிமுக கூட்டணியில் பாஜக கூட்டணிக்கு வரலாம் என சொல்லப்படும் பாஜக, தேமுதிக, திமுக கூட்டணியில் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் என ஆளாளுக்கு கூட்டணியில் கூடுதல் சீட், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என பேசி வருவது கூட்டணிக்கு தலைமை தாங்கும் கட்சிகளை அதிருப்தியில் ஆழ்த்தியிருக்கு. ஆனால் பீகார், ஆந்திராவை போல கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் மலர சாத்தியமில்லை என்கின்றாங்க அரசியல் பார்வையாளர்கள். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழ்நாடு தயாராகி வரும் நிலையில் கூட்டணியை பலப்படுத்தும் முயற்சியில் அதிமுக ஈடுபட்டிருக்கு. பாமக அதிமுக கூட்டணிக்கு வருவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்ட நிலையில் தேமுதிக பிடி கொடுக்காம பேசிட்டு வருது. கடந்த மாநிலங்களவை தேர்தலில் தேமுதிகவுக்கு ஒரு சீட்டை ஒதுக்காததால் பிரேமலதா விஜயகாந்த் அதிருப்தியில் இருக்கார். கடந்த காலங்களில் திமுகவை மிக கடுமையாக விமர்சித்து வந்த அவர் தற்போது மோதல் போக்கை கைவிட்டு இணக்கமாக பேசி வராரு. இடையில் முதல்வர் Stalin ஐ சந்தித்ததும் தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் கடந்த சில மாதங்களாகவே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற கோரிக்கை தமிழகத்தில் வலுத்து இருக்கு. ஆந்திரா, பீகார், மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களில் மாநில கட்சிகளை உடைத்து புது கூட்டணி அமைத்த பாஜக அங்கெல்லாம் ஆட்சியில் பங்கெடுத்திருக்கு. இந்த நிலையில் தமிழகத்திலும் கூட்டணி ஆட்சி என பாஜக தலைவர்கள் பேசி வராங்க. இதற்கிடையே தொண்டர்களை சந்தித்து வரும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அடுத்த ஆண்டு நீங்கள் எல்லாம் அமைச்சராக போகிறீர்கள் என பேசி தொண்டர்களை உற்சாகப்படுத்தி வராங்க. திமுக கூட்டணியிலும் தங்கள் பங்குக்கு காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சிகள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கூடுதல் இடங்களை கேட்போம் என பேசிட்டு வராங்க. இப்படி கூட்டணி கட்சிகள் இதுவரை இல்லாத அளவு முழக்கத்தை முன்னெடுத்திருப்பதால் தலைமை தாங்கும் கட்சிகள் அதிர்ச்சியில் ஆழ்ந்திருக்காங்க. ஆனால் தமிழகத்தில் தற்போதைய சூழல் கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பில்லை என்று சொல்லப்படுகிறது. திமுகவோ அதிமுகவோ தனித்து போட்டியிட்டாலும் கூட்டணி அமைத்து போட்டியிட்டாலும் பெரும்பாலான தொகுதிகளில் வெற்றி பெற்று தனித்து ஆட்சியை பிடிக்கின்றன. திமுகவுக்கு போதிய சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லாத போது கூட சில கட்சிகள் வெளியிலிருந்து தான் ஆதரவு அளித்தாங்க. கூட்டணி ஆட்சிக்கு திமுக சம்மதிக்கவும் இல்லை, அதிமுகவும் அப்படிதான். காங்கிரஸ் காலத்திலும் சரி, அதற்கு பிறகு அதிமுக திமுக ஆட்சி காலங்களில் கூட்டணி ஆட்சி என்ற பேச்சுக்கே இடமில்லை. ஆனால் பீகார் ஃபார்முலாவை தமிழ்நாட்டில் புகுத்த பாஜக துடிக்கிறது. அதிமுகவை பலவீனமாக்கி குறைந்த தொகுதிகளில் வெற்றி பெற செய்து ஆட்சியில் பங்கெடுக்கலாம் என்பதுதான் பாஜகவின் எண்ணம். ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை எந்த கட்சியாக இருந்தாலும் பலத்த ஆதரவை தருவாங்க, எதிர்கட்சியை ஓட விடுவார்கள் என்பதுதான் வரலாறு. கூட்டணி ஆட்சிக்கு தமிழகத்தில் சாத்தியமில்லை, தற்போது மட்டுமல்ல எப்போதுமே சாத்தியமில்லை என்கின்றாங்க தமிழக அரசியலை நுட்பமாக கவனித்து வரும் அரசியல் பார்வையாளர்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Stalin அடி மேலே அடி வாங்குவாரா இல்லை தப்பிப்பாரா? உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் வாயிலாக தெரிவிங்க.